Praise the Lord. 27th May. இன்னைக்கு இயேசுப்பா நம்ம கிட்ட சொல்ல நினைக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நிதானிக்கிறான். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான்னு சொல்லி 1 கொரிந்தியர்ல சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க ஆவிக்குரியவன் அப்படின்னா எப்படிப்பட்டவங்க? ஒரு ஸ்பிரிச்சுவலான பர்சன் அப்படின்னா டெய்லியும் அவங்க காடோட அந்த ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க. டெய்லியும் ஆண்டவரோட நடக்கிறவங்களா இருப்பாங்க. ஆண்டவர் ஒவ்வொரு விஷயத்துக்கும் டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் ஸ்பிரிச்சுவல் பர்சன். அண்ட் கண்டிப்பாகவே அவங்களுக்குள்ளார ஹோலி ஸ்பிரிட், நம்ம எல்லாருக்குள்ளாரையுமே ஹோலி ஸ்பிரிட் கண்டிப்பாகவே இருக்காங்க. பட் நம்ம தான் அதை டிசர்ன் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறோம். ஸோ ஸ்பிரிச்சுவல் பர்சன் கண்டிப்பாக எல்லா காரியங்களும், maybe even a small thing, அதில் ஆண்டவரோட நடத்துதல் கண்டிப்பாகவே அவங்களோட கூட இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக டிசர்ன் பண்ணி அதைப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம செய்கிற காரியங்கள் எல்லாமே நமக்கு நன்மையாக கண்டிப்பாகவே முடியும். பட் அதை பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்? ரொம்பவே பைத்தியக்காரத்தனமாக இருக்கும். என்ன இவங்களோட லைஃப்ல இப்படி நடக்குது, என்ன இவன் இப்படி பண்ணுறா, என்ன இவன் இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்களுக்கு நம்ம மேபி ரொம்ப அற்பமாக தெரியலாம். பட் ஆண்டவருக்கு அது கண்டிப்பாகவே ஒரு நல்ல விஷயமா தெரியும். அவருக்கு பிடித்தமான வழியில கண்டிப்பாகவே நம்ம நடக்கிற பிள்ளைகளா இருப்போம். இன்னைக்கு நீங்க ஸ்பிரிச்சுவல் பர்சனாக இருக்கீங்களா? அந்த ஹோலி ஸ்பிரிட்டோட வாய்ஸை நீங்க கேட்டு அதுபடி நடக்கிறவங்களா இருக்கீங்களான்னு இன்னைக்கு யோசித்து பார்ப்போம். ஸோ இன்னைக்கு இந்த நாளை இந்த வசனத்தை கொண்டு தொடங்குங்க, யோசித்து பாருங்க. இப்போ நம்ம அப்படி இல்லை அப்படின்னா இனிமே வரும் நாட்கள்ல நம்ம எல்லா காரியத்தையும் நிதானித்து ஆராய்ந்து செய்கிற ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனாக கண்டிப்பாக நம்ம மாற ட்ரை பண்ணுவோம். ஸோ இந்த வசனத்தை கொண்டு இந்த நாளை தொடங்குங்க. God bless you. Have a blessed day.